இந்த உலகத்தை கர்த்தர் அவருக்காக தான் உண்டாக்கி இருக்கிறார். உங்களை கர்த்தர் அவருக்காக தான் உண்டாக்கினார். எதுக்கு உண்டாக்கினாரா? அவருடைய மகிழ்ச்சிக்காக உண்டாக்கினார். அவர் நம்மளை உண்டாக்கணும்னு அவசியமே. ஏய், நான் உன்னை பெற்றெடுத்தேன்டா, ஏன் பெத்த அப்படின்னு பிள்ளைங்க கேட்குறாங்க பாருங்க. இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? ஏன்னா ஏன் ஆண்டவரை படைச்சீங்க? பிள்ளைங்கள் பெற்றோரை பார்த்து ஏன் பெற்றாய் என்று சொன்னது போல இப்போ நிறைய தேவ ஜனங்கள் ஏன் ஆண்டவரே படைச்சீங்க என்ன பூமியில சொல். அப்போ ஆண்டு சொல்றாரு, நான் உனக்காக படைக்கல, எனக்காக உன்னை படைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. வீட்டில் ஒரு குழந்தையை ஒரு பெற்றோர் பெற்றெடுக்கிறாங்கன்னா குழந்தைக்காக பெற்றோர் பிள்ளையை பெறுவதல்ல, தனக்காக பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். ஒரு பிள்ளை வந்து பிள்ளையை பெற்றெடுக்கும் போது யாருக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது? பிள்ளைக்கா பெற்றோருக்கா? யாருக்கு மகிழ்ச்சி? பிள்ளை வந்து சொல்லுதா என்னை பெற்றெடு, நான் அப்பதான் சந்தோஷமா இருப்பேன் சொல்லுதா? இல்லை. பிள்ளை பெறும்போது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போலதான் தேவன் அவருடைய மகிழ்ச்சிக்காக என்னை பூமியில் பிறக்க வைத்திருக்கிறார். தேவனை பிரியப்படுத்தணும், தேவனை மகிழ்ச்சியாக்கணும், தேவனை மகிமைப்படுத்தணும். இதுக்கு தான் நம்மளை பூமியில படைச்சிருக்கிறாரு. அந்த படைப்புக்குள்ளதான் நமக்கு வேலைகள், குடும்பம் எல்லாம் அந்த படைப்புக்குள்ளதான் இருக்குது. அந்த நோக்கம் என்ன? நான் தேவனை மகிழ்ச்சியாக்க வேண்டும்.